சோ விஜயலட்சுமி ஆசிரியர் அவர்கள்.
மாணவர்கள் அமைதி காக்கவும்.
மாணவர்களை அமைதியா இருங்க, தயவு செய்து அமைதியா இருங்க.
பேரன்புடையீர் வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபதாம் நாள் நம்ம ஊர் பள்ளியான வீ.பூசாரிபட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டின் ஆண்டை வாசிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வையம்பட்டி ஒன்றியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மாணவர்களை கொண்டு இப்பள்ளி இனி தொடங்கப்பட்டது. பள்ளி தொடங்குவதற்கு இடம் தந்து உதவிய தெய்வ திரு பெரிய பூசாரி ஐயா அவர்கள் இல்லத்தினருக்கும் இவ்வூர் பொதுமக்களுக்கும் இந்த பொன்னான நேரத்தில் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். துவங்கியது. பள்ளி துவங்கும் போதே மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மாணவரை வரவேற்று பள்ளி தொடங்கப்பட்டது. எங்கள் பள்ளியில் நூத்தி ஒரு மாணவர்களும் மூணு மாணவிகளும் மொத்தம் நூத்தி எண்பத்தி நாலு மாணவர்கள் தற்போது பயின்று வருகின்றனர். பாதியில் விட்டு செல்லாமல் நல் பாதியில் விட்டு செல்பவரே நல்ல ஆசிரியர். ஊர்கூடி தேர் இழுப்பும் தலைமை ஆசிரியர் திருமதி நா ஜானகி மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் திருமதி சோ விஜயலட்சுமி, திருமதி வா சோ உமா வெங்கடேஷ், திரு நந்த பிரகாஷ். பள்ளியும் தேரை இழுத்து கல்வி எனும் ஆராதனையை செய்து வருகின்றோம். என்ன தகும் என்பதற்கேற்ப எம் பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு எண்ணும் எழுத்தும் கல்வி முறையில் கல்வி புகட்டப்படுகிறது. எண்ணும் எழுத்தும் மாணவர் பயிற்சி நூல் அட்டைப்படங்களில் எமது மாணாக்கர்களின் புகைப்படங்கள் வெளிவந்துள்ளன என்பதை உடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இக்கல்வி ஆண்டில் தமிழக அரசால் வழங்கப்பட்ட பாடக்குறிப்பேடு ஆகியவை மூன்று பருவங்களுக்கும் மற்றும் வண்ண கிரையான், வண்ண பென்சில்கள் உரிய காலத்தில் பெறப்பட்டு அவர்களுக்கு காலை உணவு திட்டம் திட்டமும் சிறந்த முறையில் சுவையாக முழுக்கப்பட்டு புத்தகங்களும் வாசிப்பு திறன் புது புது ஊஞ்சல் இதழில் மாணவி ஜீவாவின் ஓவியம் பெற்றிருந்தது என்பதை பெரும் கல்வியாண்டில் மூன்று மாணவர்கள், ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மாணவர்களின் கற்றல் திறன் சோதிக்கப்பட்டது. பள்ளி பயிலும் மாணவி அனைவரும் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு வங்கி கணக்குகள் வழங்கப்பட்டு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆதார் எண் பெறப்பட்டு உள்ளது. இக்கல்வி ஆண்டில் தமிழக அரசு வழிகாட்டுதலின்படி மாணவர்களுக்கு பள்ளி அளவில் கல்வி விழா நடத்தப்பட்டது. நமது பள்ளியில் பயிலும் முதல் வகுப்பு மாணவி மு சுஜிதா கதை கூறுதல் போட்டியிலும், இரண்டாம் வகுப்பு மாணவி சி கனிஸ்ரீ மழலையர் பாடல் மற்றும் மாறுவேட போட்டியிலும், இரண்டாம் மாணவன் பா கிருபாகரன் தீட்டுதல் போட்டியிலும், நான்காம் வகுப்பு மாணவன் து சஸ்வின் தேவ் களிமண் பொம்மை செய்தல் போட்டியிலும், ஐந்தாம் வகுப்பு மாணவி வி ஜமா திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியிலும், சிஆர்சி மை வையம்பட்டி வையம்பட்டி ஒன்றிய அளவிலும் முதல் இடம் பெற்று திருச்சி மாவட்ட அளவில் நடைபெறும் கல்வி வளர்ச்சி நாள், சுதந்திர தினம், குடியரசு தினம், பொங்கல் விழா ஆகிய அனைத்து விழாக்களுக்கும் பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கி மாணவர்களுக்கு பரிசு பொருள் வழங்கி ஊக்க முத்தா இன்று ஆண்டு விழா நடைபெறும் மேடை தங்கள் அனைவரின் முழு ஒத்துழைப்புடன் சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். பள்ளி.